Hi friends, welcome to flower queen vlogsங்க. கிருஷ்ணனோட வழிபாடு என்னன்னாங்க, மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரமே கிருஷ்ண அவதாரம் ஆகும். கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்ற பெயர்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணரே நம் வீட்டிற்கு வந்து நமக்கு அருள் புரிவதாக ஐதீகம். திருமணமானவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் அந்த கிருஷ்ணரே குழந்தையாக வந்து அவதரிப்பார். சிறு பிள்ளைகளுக்கு கிருஷ்ண லீலைகளையும் அவர் செய்த குறும்புகளையும் கதையாக சொல்ல வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தியை காலை நேரத்தில் வழிபடுவதை விட மாலை நேரத்தில் வழிபடுவதே சிறந்ததாகும். ஏனென்றால் கிருஷ்ணர் நடுநிசியில், அதாவது நள்ளிரவில் பிறந்ததாக புராணங்கள் கூறுகின்றது. அதனால் தான் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று முழுவதும் விரதமிருந்து மாலை வேளையில் பூஜையை தொடங்கி இரவு முழுவதும் பூஜை செய்து மறுநாள் காலையில் பூஜை நிறைவு செய்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக படைத்தவற்றை முதலில் சாப்பிட்டு பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று அதிகாலையிலேயே வீட்டினை சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலமிட வேண்டும். மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களினால் அலங்காரம் செய்ய வேண்டும். பின்னர் அரிசி மாவினால் குழந்தையின் கால் தடங்களை வீட்டு வாசலிலிருந்து பூஜை அறை வரை பதிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் அந்த ஆளிலை கிருஷ்ணனை நம் வீட்டிற்குள் அழைத்து வருவதாக நம்பிக்கை. வீட்டில் கிருஷ்ணர் சிலை அல்லது கிருஷ்ணர் படம் இருந்தால் அதனை சுத்தம் செய்து பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். பூஜைக்கு நெய்வேத்தியமாக கண்ணனுக்கு பிடித்த வெண்ணெய், சர்க்கரை, அவல், முறுக்கு, சீடை, இனிப்பு சீடை, இனிப்பு சீடை, கார சீடை, அதிரசம், தேன்குழல் போன்ற பலகாரங்களை ப செய்து படைக்க வேண்டும் என பல வகை பலகாரங்களை படையலிட்டு பூஜை செய்ய வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தியோட இந்த சிறப்பினை நாம் புரிந்து அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். பாயாசம் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அவ்வளோ சுத்தமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுலேயே நெய் ஊற்றிங்க, இது தனியாக வணக்கி எடுத்துக்கணுங்க. முந்திரி பருப்பும் திராட்சையும் நெய் ஊற்றி வணக்கிட்டுங்க. அதிரசத்தை இந்த அவளையும் தனியாக வணக்கி எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கிறேங்க. பால் வந்து பார்த்திங்களா அரை லிட்ரு பேட்டு ஊற்றிருக்கிறேங்க. அதை கொஞ்சம் கழுவி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி இது பாலை நல்லா சுத்தமாக காய்ச்சிருங்க. நல்லா நீட்டாக காய்ச்சிட்டுங்க. அந்த அவலை எடுத்து வந்துங்க இதில் போடுங்க.
வறுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த அவலை வந்து பாருங்கள், முந்திரி பருப்பு தனியாக வணக்கி வச்சாச்சு, அவலும் வறுத்து வச்சாச்சுங்க. நீங்கள் வேணால் தேங்காய் கூட போடலாங்க, நான் போடலைங்க. முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்குறேங்க. அதையும் ஏழு எட்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்குறேங்க. அந்த ஏலக்காயும் போட்டு இதை தனியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே பால் வந்துங்க சூடாகட்டுங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. கிருஷ்ணருக்கு வந்துங்க ரொம்ப பிடிச்சது அவளுங்க. அவல் பாயாசம், பால் ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டேங்க, தயிர், இதெல்லாமே நம்மளால் முடிஞ்சதை செய்யலாங்க. சீடை கடையில் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். லட்டு, எள்ளு உருண்டை இதெல்லாம் அவருக்கு பிடிச்சதாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அந்த காய்ச்சின பாலில் இந்த அவலை ஆட் பண்ணிக்கலாங்க. இன்னும் பால் சூடாகலைங்க. சூடானோடனே இந்த அவலை நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்குறேங்க. அந்த அவலை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய்வேத்தியம் வந்துங்க இன்றைக்கி நான் அவல் பாயாசம் பண்ணுறேங்க. அதோட முந்திரியும் திராட்சையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. என்றைக்குமே கிருஷ்ணர் வந்துங்க அந்த நாள் கிருஷ்ணர் வழிபடும் போது நம்மளோட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிருங்க. என்ன ஒரு இது இருந்தாலும் நம்ம கண்ணனை வேண்டிட்டோம்னா அவர் நம்மளுக்கு எல்லாமே பண்ணுவாருங்க. அது இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்க. அப்புறம் நோய்வாய்ப்பட்டவங்க வேண்டி விரதம் இருந்து இது பண்ணோம்னா காலையிலேருந்து விரதம் இருந்துடணுங்க. சனிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜிக்கணுங்க. நல்ல ஒரு கலக்கலக்கி விட்டுறலாங்க. நான் இந்த அவல் பாயாசம் பண்ணுறதுக்குள்ளேயே கிருஷ்ணரை பற்றி எல்லா விளக்கம் சொல்லிடலாங்கிறதுக்காக சொன்னேங்க நான். நல்ல ஒரு கலக்கலக்கி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் ஒரு கால் மணி நேரம் தாங்க, சீக்கிரம் எல்லாம் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். நம்ம ஒரு கப்பு ஒரு கப்பு அவலுக்கு வந்துங்க முக்கால் கப்பு அஸ்குவா போட்டால் போதுங்க. இல்லை இனிப்பு கொஞ்சம் எனக்கு அதிகமாக தூக்கலாக வேணும் அப்படிங்கும்போது ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு சுகரே போட்டுக்குங்க. இல்லை வெல்லம் போட்டு நீங்கள் காய்ச்சி அதில் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்துங்க அவர் அஸ்காலை பண்ணி தர சொன்னதுனால குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க. சரி அஸ்காலை பண்ணியே நம்ம தந்துடலான்ட்டு இது பண்ணிட்டேங்க. வீட்டில் நாம் சாமி கும்பிட்டுங்க கோவிலுக்கும் போயிட்டு வரலாங்க.
நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கலக்கிடணுங்க. கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக விடாமல் கொஞ்சம் மீடியம் இதுலேயே அடுப்பை ஆனில் வச்சுருந்தீங்கன்னா அடியெல்லாம் பிடிக்காதுங்க, சீக்கிரம் வெந்துருங்க. அவல் வந்து குயிக்காக வேகிறது தாங்க. நீங்கள் மாலையில் நீங்கள் கும்பிட்டுலாங்க, அதுதான் ரொம்ப சிறந்தது கிருஷ்ணருக்கு. நல்லா சுத்தமாக அப்படி ஃபுல்லாக கலக்கி விட்ருங்க. புல்லாங்குழல் கொடுத்த மேகங்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பன்னீர் மலர் சொறி மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் கை கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை நம் பாடம் கொடுத்தான். அதனால வேறு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிட்டேங்க. ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே கெட்டியாயிருங்க. பாருங்க, கிருஷ்ணருக்கு எல்லாம் படைச்சாச்சு. பால் ஒரு கப்பு, தயிர், அவல் பாயாசம், அதோட வெள்ளை பால் முறுக்கு, அப்புறம் கார முறுக்கு, லட்டு, எள்ளுருண்டை, பழம், அப்புறம் அவருக்கு பிஸ்கட்டு, வெண்ணெய் எல்லாமே படைச்சாச்சுங்க. அவல் கேக்கு அவருக்கு தேவையானது எல்லாமே படைச்சிட்டுங்க. நம்மளால் முடிஞ்சது நீங்கள் எது வேணாலும் வாங்கி படைக்கலாங்க, தப்பு இல்லைங்க. அவளும் பால் பேக்கெட் ரெண்டு இருந்தால் கூட போதுங்க. பொங்கல் எல்லாமே வச்சுருக்குறாங்க. வெண்மை நிற பூராமே கிருஷ்ணருக்கு பிடித்தது தாங்க. அவரோட பாடல் புக்கு வச்சு ஒரு பாட்டும் பாடியாச்சுங்க. நல்ல மனசார குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், எல்லாம் கற்பூரம் வச்சு வச்சுங்க ஆராதனை காட்டி நல்ல விதமாக ஆண்டவனை தொழுதாலே போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. அவர் தான் நம்மளுக்கு எப்பவுமே துணைங்க. கடவுள் மட்டும்தான் துணையாக இருப்பாருங்க, வேறு யாரும் நம்மளுக்கு சதமில்லைங்க. ஊரும் சதமில்லை, உற்றாரும் சதமில்லை, உற்று பெற்ற பேரும் சதமில்லை, நீயே சதம். எப்பவுமே நம்ம கண்ண பகவானை வேண்டி தொழுது இன்றைய நாளை இனிதை முடிப்பங்க. எல்லாரும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அவருக்கு அவள் ஒன்று சும்மா ஒரு நூ காக்களை வாங்க போதும். பாயா நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியம் அவல் பாயாசம் தாங்க பண்ணேன். நம்மளால் முடிஞ்சது பண்ணிவிட்டு யாராவது பக்கம் பக்கம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாயாசத்தை குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை வேறு யாருக்காவதுன்னு நம்ம கொடுக்கலாங்க. இறைவனை தொழுதாச்சுங்க. உளியில் வந்து பூ வச்சுங்க. அதுலேயே நான் துளசி, அந்த தண்ணியிலையே துளசி எல்லாமே போட்டிருக்கிறேங்க. வேண்டிக்குங்க. தாயே யசோதா உந்தன் நாயர் குலத்துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி. ஆனந்த கிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன். ஹரி ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. எங்கள் பேரன் எங்கள் பொண்ணெல்லாம் வந்தாங்க. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு எல்லா பக்கம் போயிட்டு வந்தாச்சுங்க. ஜாலியாக ஒரு ட்ரிப்பு முடிஞ்சதுங்க. வீடியோ வந்து நான் தான் எடுத்தேங்களா, அதனால் நான் ஃபோட்டோஸில் நிற்க முடியலைங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.